ஒரு பெண் தனது மொபைல் கவரில் எறும்புகளை வைத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மொபைல் போன்கள் தற்போது அனைவரது வாழ்விலும் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. விலை உயர்ந்த போன்கள் வாங்குவது மட்டுமன்றி அழகான வண்ணமயமான டிசைன்களில் மொபைல் கவர்களை பயன்படுத்துவதும் ட்ரெண்டாகிவிட்டது. தனித்துவமாகவும் நாகரிகமாகவும் தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக பலர் விசித்திரமான மொபைல் கேஸ்களை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். பலர் தங்கள் மொபைலில் பளபளக்கும் வண்ணங்கள், ஸ்டிக்கர்ஸ்களை பயன்படுத்தி டிசைன் செய்கின்றனர். பெரும்பாலானோர் தங்கள் ஸ்மார்ட் போன்களில் சிம்பிள் டிசைன்களில் கவர் போட விரும்புகின்றனர். பெரும்பாலான பெண்கள் தங்கள் மொபைல் கவரை பணம் வைக்கும் இடமாகவும் பயன்படுத்தி வருகின்றமையும் நாங்கள் நாளாந்தம் பார்த்து வருகின்றோம். இந்த நிலையில் ஒரு பெண் தனது மொபைல் கவரில் உயிருள்ள எறும்புகளை வைத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் வெள்ளை நிற ஸ்லீவ்லெஸ் ஆடை அணிந்துள்ள பெண் அவரது போனில் யாரிடமோ பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போனின் கவரில் எறும்புகள் உயிருடன் அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.